உலகமெங்கும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவரின் அன்பு ரசிகர்களுக்கு வணக்கம். இந்திய நாட்டை மட்டுமல்ல, உலகத்தையே உலுக்கிக் கொண்டிருக்கும் இந்த தீவிரவாதிகளின் கொடுமை பகல்காம் காஷ்மீர்ல நடந்திருக்கு. அவங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு இதுவரைக்கும் சுற்றுலா பயணிகளை கேவலம், அதாவது என்ன வேணாலும் அந்த தீவிரவாதிகள் அவங்கள ஒரு நாயின்னு கூட சொல்லக்கூடாது, நன்றி உள்ளது. இந்த இந்த ஜந்துக்களை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிறேன்னு சொன்னா மட்டும் பத்தாது. இதுல வந்து அத்தனை நாடுகளும், இப்ப அமெரிக்கா நாடுகள் முதற்கொண்டு முழு ஆதரவு கொடுக்குறேன்னு இருக்காங்க. நமது இந்திய நாட்டுக்கு அந்த தீவிரவாதத்தை ஒடு ஒடுக்கணும் அப்படின்னா முதல் நம்ம மக்களுக்கு தைரியம் வரணும். அன்னைக்கு அந்த இந்த நாய்கள் வந்து சுடும் பொழுது அதுல பத்து பேர் தைரியமா அது நெஞ்சில குண்டடி பட்டாலும் அடுத்த நிமிஷம் அவன் குறவலையை பிடிக்கிற அளவுக்கு அந்த தைரியத்தை உருவாக்குங்க. அப்பாவி மக்களை கொன்னு இவங்க என்னத்தை சாதிச்சிட போறாங்க? அவங்க எந்த என்னைக்கு வந்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற போகுது? அந்த தீவிரவாதிகள் வந்து இப்ப இந்த இருபத்தி பேர் எட்டு பேரை கொன்னுட்டதுனால அவங்க கையில நம்ம இந்திய நாட்டை கொடுக்க போறோமா? இதெல்லாம் பின்னாண்ட யார் இருக்காங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தீவிரவாதிகளுக்கு தீனி போடக்கூடிய இந்த சொறி பிடித்த நாடுகள் எல்லாம் கண்டுபிடிச்சு அந்த நாட்டையே வரைபடத்திலேயே இல்லாம செய்யணும். முதல் நம்ம நாட்டு மக்களுக்கு தைரியம் வரணும். ஒரு இடத்துல உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்கால ஸ்கூல்ல போய் குழந்தைகளை சுடுறாங்க. அப்ப என்ன இதெல்லாம் வந்து பாருங்க, இவன் அவங்களுக்கு என்ன நோக்கம்? ஒன்னும் கிடையாது. மொத்தத்துல இவங்களை பூரா அழிக்கணும் அப்படின்னா பொதுமக்கள் தைரியம் வளர்த்தணும். அதான் புரட்சி தலைவர் சொன்னார், சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளாடணும், ஆளும் வளரும் அறிவும் வளரும், அதுதான்டா வளர்ச்சி. என்ன வார்த்தைகள் இது! வந்து புரட்சி தலைவர் வந்து அவர் சொன்ன கருத்தின்படி குழந்தைகளை வளர்க்க வளர்த்த வேண்டும். இந்திய நாட்டுல அரசாங்கத்துக்கு நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். அனைத்து குழந்தைகளும், உதாரணமா அஞ்சாம் கிளாஸ் முடிச்சு ஆறாம் கிளாஸ் போகும்போது பெண்களுக்கு அவங்க பரதநாட்டியம் முதற்கொண்டு கராத்தே முதற்கொண்டு அத்தனையும் சொல்லித் தரணும். ஆண்களுக்கும் அதே மாதிரி சிலம்பு சண்டை, கராத்தே, குச்சு, இந்த எல்லாம் பல வால் பயிற்சி எல்லாமே சொல்லி, மலை ஏறத்துக்கு சொல்லித்தரணும், கயிறு பிடிச்சி ஏறத்துக்கு அவங்க அவங்க தெம்புக்கு தகுந்த மாதிரி நல்ல இளைஞர்களை நாட்டு பற்றோட வளர்த்தணும். ஒன்பதாவது படிக்கும்போது அவன் என்சிசி என்எஸ்எஸ் சேரணும். டிகிரி முடிச்சதும் ஒரு வருஷம் அவன் ராணுவ பயிற்சி போய் அடைஞ்சிட்டு வரணும். நம்ம நாட்டுல அதான் சனத்தொகை அதிகமா இருக்கிறோம், ஆனா கோழைகள் தான் இருக்காங்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி செய்தியே வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக நம்ம நூத்தி நாற்பது கோ கோடி பேரும் உயிரை நம்ம மாய்க்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இன்னைக்கே இந்த உயிர் போனாலும் சரி, இந்த நாட்டுக்காக போகட்டும். இந்த தீவிரவாதிகளுடைய இந்த இதை உலகமெங்கும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்கள் சார்பிலும் பக்தர்கள் சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறோம். புரட்சித் தலைவர் நாம வாழ்க்கை, அமைதியான இந்தியா உருவாக பாடுபடுவோம்.